படியால எந்த ஒரு பொருளையும் அளந்து நம்ம எடுக்கும் அள்ள வற்றாத செல்வத்தை தான் நமக்கு கொடுக்கும்.
பொழுது அது
இப்ப நம்ம இதால அரைப்படி எடுக்கிறோம் அப்படின்னா அது குறையும் அப்படின்றது இறை நாமத்தை நம்ம சொல்லியபடி ஜபித்தபடி நம்ம ஒவ்வொரு நாளும் அளந்து அரிசி எடுத்து அதுல சமைக்கத்துக்கு குறைவில்லாம வற்றாத அன்னலட்சுமி வந்து நம்ம இல்லத்துல நிரந்தரமா தங்கி லட்சுமி குறைவில்லாத அன்னத்தை உங்களுக்கு என்றென்னைக்கும் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
இல்ல. அண்ணும் பொழுது இருப்பாங்க.
அதே மாதிரி அன்ன தோஷமும் வராது.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு இல்லங்கள்லையும் அவசியமாக இருக்க வேண்டிய ஒரு பொருள் நம்ம சிருஷ்டி ஒளியிலிருந்து உங்களுக்காக கொடுக்க இருக்கோம். அது என்ன பொருள், அதனுடைய தன்மை என்ன, அதை வீட்டுல வைக்கிறதால என்ன பலன், இதை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி SRISHTI OLI shop எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாம்பரத்துல இருந்து செங்கல்பட்டு போற வழியில மறைமலை நகர் ஜிஎஸ்டி ரோட்லயே நம்மளோட ஷாப் வந்து அமைஞ்சிருக்கு. நிறைய ஆன்மீக பொருட்கள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலையம் தான் நம்மளுடைய கடை அப்படின்னு சொல்லலாம். அதிகப்படியான ஆன்மீக பொருட்கள் எல்லாமே முறைப்படி பூஜை செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். எல்லா பொருட்களுமே குருமார்களோட ஆசீர்வாதத்தோட பூஜை பண்ணி தான் நம்ம கடைக்கே வருது. கடையிலையும் யார் யார் என்னென்ன பொருள் வாங்குறாங்களோ அதை முறைப்படி புவனேஸ்வரி அம்பாள் கிட்ட வச்சு பூஜை செஞ்சுதான் சாய் பாலாஜி அவர்கள் ஒவ்வொருத்தருக்குமே கொடுத்துட்டு இருக்காங்க. பாலாஜி மட்டும் இல்ல, இந்த ஷாப்ல இருக்கிற யாரா இருந்தாலும் நீங்க இப்ப பொருள் வாங்க வரீங்க அப்படின்னா உங்களுடைய சங்கல்பத்தை நம்ம புவனேஸ்வரி அம்பாள் கிட்ட வச்சு அதுக்கப்புறம் தான் பொருளை கொடுக்குறோம். ஸோ முறைப்படி சுத்தி செய்யப்பட்ட அனைத்து விதமான பரிகார பூஜை பொருட்கள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது நம்ம SRISHTI OLI தான். இந்த SRISHTI ஒளியில இன்னைக்கு நீங்க பார்க்க போற ப்ராடக்ட் என்ன அப்படின்னா படி. படி அளக்கும் பெருமாள் அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். பெருமாள் ஒவ்வொருத்தருக்கும் படி அளந்துட்டு இருக்காரு அப்படின்றது தெரியும். சோ நம்ம இல்லங்கள்ல அன்னத்துக்கு குறைவில்லாம இருக்கணும், எந்த விதமான அன்ன தோஷமும் இல்லாம இருக்கணும், எல்லா செல்வ வளங்களும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த படி, பித்தளையினால் செய்யப்பட்ட இந்த அற்புதமான படி நம்ம இல்லங்கள்ல இருக்கணும். அதை நான் இப்ப உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதாங்க நான் சொன்ன படி. படின்றது பொதுவா எல்லாருடைய வீட்லயுமே இருக்க வேண்டிய ஒரு அத்தியாவசியமான அவசியமான பொருள் அப்படின்னு சொல்லலாம். அளக்கிறதுக்கு தானே இந்த படி தேவைப்படுது அப்படி இல்லை. நிச்சயமா ஒரு திருமணமாக கூடிய ஒரு பெண் முதன் முதல்ல புகுந்த வீட்டுக்கு வராங்க அப்படின்னா இந்த படி ஃபுல்லா நெல்லை வச்சு அதை தட்டி விட்டுட்டு தான் உள்ள வர சொல்லுவாங்க. ஏன்னா இந்த பெண் வந்து உள்ள வரக்கூடிய அந்த தருணம் அந்த நேரம் எந்த விதமான பிரச்சனையும் அந்த இல்லத்துக்கு வரக்கூடாது, எந்த விதமான தோஷங்களும் வரக்கூடாது, இந்த வீட்டுல அவ நிலையா நிலைச்சு இருக்கணும் அப்படிங்கறதுக்காக அப்படி ஒரு ப்ரொசீஜர் ஆதி காலத்துல இருந்தே வச்சிருந்தாங்க. படியால எந்த ஒரு பொருளையும் அளந்து நம்ம எடுக்கும் பொழுது அது அள்ள அள்ள வற்றாத செல்வத்தை தான் நமக்கு கொடுக்கும். இப்ப நம்ம இதால அரைப்படி எடுக்கிறோம் அப்படின்னா அது குறையும் அப்படின்றது இல்லை, திரும்ப வரக்கூடிய தன்மை வந்து இந்த படிக்கு இருக்கு. பெருமாளையும் அதாவது பெருமாளுக்கே உரித்தான சக்கரமும் திருநாமமும் சங்கு சக்கர திருநாமங்கள் பொறிக்கப்பட்ட இந்த படி நம்மளுடைய சிருஷ்டி ஒளியில கிடைக்குது. இதை விட பெரிய படி ஒரு கிலோ படி உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்க வாங்கிக்கலாம். இது வந்து அரை கிலோ பிடிக்கக்கூடிய சைஸு, கால் படியும் இருக்கு. இதுல பாருங்க, சங்கு இருக்கும், சக்கரம் இருக்கும், பெருமாளுடைய திருநாமமும் இருக்கும். சோ இறை நாமத்தை நம்ம சொல்லியபடி ஜபித்தபடி நம்ம ஒவ்வொரு நாளும் அளந்து அரிசி எடுத்து அதுல சமைக்கும் பொழுது அன்னத்துக்கு குறைவில்லாம வற்றாத அன்னலட்சுமி வந்து நம்ம இல்லத்துல நிரந்தரமா தங்கியிருப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் இந்த பித்தளையினால் செய்யப்பட்ட இந்த படி நம்ம இல்லங்கள்ல இருக்கும் பொழுது சாட்சாத் அந்த பெருமாளே நம்ம இல்லங்கள்ல இருப்பதாக ஐதீகம். நீங்க வந்து இந்த படியில ஃபுல்லா அரிசி நிரப்பி உங்களுடைய பூஜை அறையில வச்சுட்டா போதும், அன்னலட்சுமி குறைவில்லாத அன்னத்தை உங்களுக்கு என்றென்னைக்கும் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி அன்னதோஷமும் வராது. அள்ள அள்ள குறையாத வற்றாத செல்வம் தரக்கூடிய ஒரு அக்ஷய பாத்திரம் அப்படின்னு இந்த படியை சொல்லலாம். ஏன்னா அக்ஷய பாத்திரத்துல எடுக்க எடுக்க வளர்ந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த படியில நீங்க அரிசியையோ இல்ல பருப்பையோ, தோரம்பருப்பே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இன்னைக்கு சாம்பார் வைக்க போறோம்னா தோரம்பருப்பை இந்த கால் படியால உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுல அளந்து நீங்க அந்த பருப்பை வேக வச்சு சமைச்சு பாருங்க. நிச்சயமா எந்த விதமான தானியத்துக்கும் இடையூறே இல்லாம செல்வ வளம் உங்க வீட்டுல நிலைச்சு இருக்கும். தானியத்துக்கு குறைவில்லை அப்படின்னா என்ன அர்த்தம்னா செல்வ வளத்துக்கு வந்து நமக்கு குறைவு இருக்காது. தானியங்கள் இருக்கணும்னா பணம் வேணும். பணம் நம்ம கிட்ட இருக்குன்னா நம்ம வீட்டுல எல்லா பொருளும் நிறைஞ்சிருக்கும். பொதுவா சொல்லுவாங்க அரிசி, கல்லுப்பு, பருப்பு இதெல்லாம் நிறைவா இருக்கணும், இல்லைன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி எல்லா பொருட்களும் உங்க வீட்டுல நிறைவா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு அன்னம் பாலிக்கக்கூடிய அன்னலட்சுமி உங்க இல்லத்துக்கு குடி வரணும். அந்த அன்னலட்சுமி உங்க இல்லத்துக்கு வரணும்னா இந்த அற்புதமான படியை உங்க இல்லங்கள்ல வாங்கி வச்சுக்கோங்க. இந்த அரைப்படி ஆயிரத்தி இருநூறு ரூபாய், இந்த கால் படி வந்து ஆயிரம் ரூபாய். ஸோ யாருக்கெல்லாம் வேணுமோ வற்றாத செல்வ வளத்தை கொடுக்கக்கூடிய அக்ஷய பாத்திரமாகவே பாவிக்கக்கூடிய இந்த படி உங்க யாருக்கெல்லாம் வேணுமோ வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி உடனே வாங்கிக்கோங்க. அதே மாதிரி சிருஷ்டி ஒளி ஷாப்போட யூடியூப் சேனலை நம் டெய்லி ப்ராடக்ட் போட்டுட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தினம் தினம் வரக்கூடிய அற்புதமான விஷயங்களை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த படியை பார்த்தீங்கன்னா திருநாமம் இருக்கு அப்படின்றத நான் சொன்னேன், சங்கு சக்கரம் இருக்குன்னு சொன்னேன். திருநாமமும் சங்கு சக்கரமும் இருக்கக்கூடிய இல்லங்கள்ல பெருமாள் சாட்சாத் குடியிருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பெருமாள் இருக்கக்கூடிய இடத்துல தாயார் கண்டிப்பா இருப்பாங்க. சோ மகாலட்சுமி தாயார் உங்க இல்லம் தேடி வருவதற்கு ஒரு அற்புதமான அக்ஷய பாத்திரம் தான் இந்த படி. ஆதி காலத்துல நம்ம கேள்விப்பட்டிருப்போம் அக்ஷய பாத்திரம் இருந்தது அப்படின்னு சொல்லி. பூலோகத்துல இப்ப இருக்கக்கூடிய இந்த கலியுகத்தின் அக்ஷய பாத்திரம் இந்த படி அப்படின்னே சொல்லலாம். சோ எல்லாருடைய இல்லங்கள்லையும் எல்லா வளமும் கிடைக்கணும் அப்படின்னா இந்த படி நிச்சயமா உங்க இல்லத்துல இருக்கணும். ரொம்ப அழகா இந்த வடிவமைப்பே ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. அந்த சங்கு அப்படிங்கிறது அப்படியே சாட்சாத் அந்த சங்கை நம்ம எடுத்து கையில பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ரொம்ப அழகா அந்த சக்கரத்தையும் சங்கையும் பொறிச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த திருநாமமும் அவ்வளோ ஒரு அழகா தத்ரூபமா வடிவமைச்சிருக்காங்க. நல்ல வெயிட்டா இருக்கு படி. இந்த பிராசுக்கே உரித்தான அந்த கணம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கணத்தோட நல்ல வெயிட்டா நம்ம இதை எடுத்து அளந்து போட்டோம் அப்படின்னாலே நல்ல ஒரு தன்மை நம்ம இல்லங்கள்ல என்றென்றும் நிலைச்சிருக்கும். இந்த படி உங்களுக்கு வேணும்னா ஆன்லைன்லயும் அவைலபிளா இருக்கு. யாருக்கெல்லாம் வேணுமோ இமீடியட்டா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே ஆர்டர் பண்ணுங்க. அதே மாதிரி நம்மளுடைய வெப்சைட்லயும் நிறைய பொருட்கள் வந்து நம்ம போட்டிருக்கோம். ஸோ என்னென்ன பொருள் அதோட இமேஜை நீங்க பார்க்கணும், அதோட நீங்க தன்மையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சிருஷ்டி ஒளி யூடியூப்லயும் பார்க்கலாம், சிருஷ்டி ஒளி வெப்சைட்லயும் பார்க்கலாம். வெப்சைட் எப்படி இருக்கும், எப்படி போய் பார்க்கணும் அப்படின்னா W W W dot Srishti Oli dot காம்குள்ள போனீங்கன்னா நம்ம வெப்சைட்ல ஆன்மீக பொருள் என்னென்னலாம் இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு அதுல உங்களுக்கு என்ன பொருள் பிடிச்சிருக்கு, என்ன தன்மையில அது இருக்கு, அதை நம்ம வாங்கி பயன்படுத்துறதால என்ன நலன், இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு நீங்க வாங்கிக்கலாம்.
SRISHTI OLI, எங்கள் சிருஷ்டி ஒலி. சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.